இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக நம்ம ஒரு சகோதரரை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த சகோதரர் நம்ம பேருந்து நிலையத்தில் அடிக்கடி சந்திப்போம் அவரை. அவர் வந்து காலில் ஒரு கட்டு போட்டுட்டு வருவார். அதே போல் மார்க்கெட்லேயும் சந்திச்சிருக்கேன். அவர் சின்ன தைக்காலை சேர்ந்தவர்னு சொல்கிறாரு. அவர் பேர் நெய்னா முகமது. அவர் தற்போது அவர் வந்து மாஜிதா ஜுவல்லரி அந்த சந்தில் ஒரு மாடியில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறாரு. அவருக்கு தற்போது வந்து தேவை வந்து உதவி, மருத்துவ உதவி தேவைப்படுது. அதே போல் அன்றாட செலவுக்கு கூட அதிக சிரமப்படுறாரு. இந்த புனிதமான மாதத்தில் நம்ம இருக்கிறோம். அதே போல் இந்த சகோதரோட நம்ம கஷ்டத்தில் நம்ம பங்கெடுப்போம். நமக்கென்ன என்ன கடக்காதீங்க. அந்த சகோதர நம்ம சமூக நலனை வந்து தொடர்பு கொண்டது நம்ம ஜெகபர் சாதிக் என்ற ஒரு நல்ல ஒரு நண்பர் தொடர்பு கொண்டார். நீங்கள் பேசுங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் பேசுகிறோம். அதே போல் அந்த சகோதரி, அதாவது அவருடைய நைனா முகமதுடைய மனைவியோட நம்பரை நம்ம இதில் பதிவிடுறோம். அந்த மனைவி அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் அவருக்கான உதவிகளை நீங்கள் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம இதை பதிவிடுறோம். நமக்கு என்ன என்ன கிடக்காதீங்க, நம்ம கடமைன்னு நினைப்போம். அதே போல் இந்த சகோதரனுடைய கஷ்டத்தில் நம்ம பங்கெடுக்கும்போது நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய கஷ்டத்தை போக்கக்கூடியவனாக இருப்பான். அதே வேளையில் இந்த சகோதரன் நம்ம பார்க்கும்போது மிகுந்த வருத்தமாக இருந்தது. ஏன்டா அவர் நடமாடிட்டு இருந்தவர் தற்போது நடமாட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு. அவர் மனைவி அவரையும் தான் நம்ம வந்து பார்த்தோம். அதை இந்த கோரிக்கையை நீங்கள் ஒரு உற்ற சகோதரனாகவும் அதே போல் உற்ற நண்பனாகவும் ஏற்றுக்கொள்வீங்கன்ற நம்பிக்கையில் நம்ம அதிரநிலையில் பதிகிறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான். இவங்க நம்பரை பதிவிடுறோம். 73 39 53 56 80 87.
39 53 56 87 7.